எல்லாருக்கும் வணக்கம்.
வண்டி எல்லாம் ஏற்பாடு பண்ணிருக்காங்க. விஷால் கூட அட விஷால், உனக்கு கூட
நம்ம என்ன சொல்ல வரோன்னா, தமிழ்நாட்டோட கலாச்சாரம் எங்கே இருக்குன்னே தெரில, அது வேறு விஷயம். தமிழ்நாட்டு கலாச்சாரம் பிக் பாஸ் இருக்குல்ல, இந்த பார்வதி, அப்புறம்
வண்டி வந்துருச்சு பாருங்க. அண்ணா, வண்டி நிறுத்துங்க. மேக்ஸ் மேம் தாமா
அவர் யார், டாக்டர், இந்த பால் டாக்டரு கூட போயிட்டு சூப்பர் ஸ்டார், அந்த சூர்யா நடித்த water man star, super star.
விழுந்து தொலைய போறீங்க.
Bigg Boss நீங்களே நினச்சி பாருங்கள். நீங்கள் ஏன்னா மக்களை நீங்களே நினச்சி பாருங்கள். பிக் பாஸ் இருக்குல்ல, அது நல்லா இருக்கா? அது எவ்வளோ கேவலமாக எல்லாருமே சின்ன பசங்கள்லேருந்து பெரிய பசங்கள்லேருந்து பார்த்துட்டு இருக்காங்க. அது ரொம்ப கேவலமாக இல்லை? இது ஒரு பிக் பாஸ் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற மக்களே, நீங்களே புரியணும் உட்காந்துட்டு. ஆ கண்டென்ட்டுக்காக எதாக இருந்தாலும் பேசலாமா
சுத்தி பார்த்துட்டு வரோம்.
மக்களே?
நிறைய கடலை வச்சிருக்காங்க.
அது நீங்கள் எல்லாருமே எல்லாருமே எல்லாருக்கும் செல்லு இருக்குது, எல்லாருக்கும் ஃபேஸ்புக் இருக்குது, அதை நல்லா கண்டித்து பேசணும்.
மஞ்சள், குங்குமம், தோரணம்னு.
இன்றைக்கி கூட பிக் பாஸ் இன்றைக்கி ஆர்ப்பாட்டம், வாழ்வோம் கட்சியில் இன்றைக்கி ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க வேல்முருகன் தலைமையில்.
அட, மலை மேல முருகர் இருக்கிறார் பாருங்களேன்.
ரொம்ப கேவலமாக இருக்குது. அது இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அதெல்லாம் பார்ப்பாரா பார்க்க மாட்டாரா தெரில.
அதுக்கப்புறம் போலாம்.
அது பார்த்துட்டு தமிழ்நாட்டு கலாச்சாரம்லாம் டிஃப்ரெண்ட்டாக மாறி நிற்கிது. கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறத கூட அழிச்சு விடுவாங்கன்னு நினைக்கிறேன் உட்காந்துட்டு. அப்புறம் ஃபாரின் கலாச்சாரம் தான், யார் வந்தால் யாராக இருந்தாலும் வச்சுக்கலாம். அப்புறம் இப்போ அதுக்கு நடுவில் ஏதோ ஒன்று வந்திருக்கு, என்னது இந்த கல்யாணம் பண்ணாமல் கூட வாழ்வாங்களே, இல்லைனா loving to way loving
அங்க பாரு.
marriage பண்ணாமல் கூட வந்துக்கலாம். அந்த கலாச்சாரம் வந்து அப்படியே சென்னையிலேருந்து கொண்டு வரீங்க, அது எல்லா இடத்துலையும் பரவிடுச்சு. அடுத்தது இப்போ ஃபாரின் போல் யார் வந்தால் யாராக இருந்தாலும் வச்சுக்கலாம், எத்தனை மேரேஜ் வேணாலும் பண்ணிக்கலாம், அப்படி தானே போயிட்டுருக்க. பிக் பாஸ் ரொம்ப கண்டிக்கிறேன். பிக் பாஸ் மாரி ஒரு விஜய் சேதுபதிக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. விஜய் சேதுபதி உன்னோட மரியாதை நீனே கெடுத்துக்கிட்ட. ம் கேவலமாக இல்லை? அந்த பிக் பாஸ் பிக் பாஸ் மாதிரி இருக்குது. பன்னிக்குட்டி மாரி சட்டையெல்லாம் அவுத்து போட்டு பன்னிக்குட்டி போல் நிற்கிறான். ஆ வன்மையாக கண்டிக்கிற பிக் பாஸை.
பத்திரமா பாத்துக்கோங்க, சரியா?